ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்முடைய சிறந்த அணுகுமுறை ஒரு சிறந்த நாளாக மாறும். அது ஒரு சிறந்த மாதமாக மாறும். அதுவே ஒரு சிறந்த ஆண்டாகவும் மாறும். அதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கையாக மாறும். அதுதான் இந்த சித்திரை திருநாள் உன் வாழ்க்கையை மாற்றும் நாளாக, ஆண்டாக மாறும். கவலைப்படாதே, உன் வாழ்க்கையை மாற்றும் தமிழ் புத்தாண்டு இது. வாழ்ந்து கெட்டவர்கள் பழசை நினைக்காதீர்கள். வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் பழசை மறக்காதீர்கள். வீழ்ந்தாலும் எழுவேன் என்று நீங்கள் நினைத்து மீண்டும் எழுந்தால் உங்கள் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று அர்த்தம். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பம் என்று அர்த்தமாகிவிடும். உங்கள் கஷ்டத்தில் கை கொடுத்தவர்களையும் உங்கள் கஷ்டத்துக்கு காரணமானவர்களையும் என்றுமே நாம் மறக்கக்கூடாது. இறைவன் ஒரு பொழுதும் கஷ்டத்தை தருவதில்லை. நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ளவும் உங்களையும் உங்களை சூழ்ந்து உள்ளவற்றையும் புரிந்து கொள்ள சில சந்தர்ப்பங்களை உங்களுக்கு தருகிறார். அதனை நீ அனுபவமாக மாற்றிக்கொள்வதற்காக. ஆகவே நீங்கள் அதனை கடந்து செல்லுங்கள். வெற்றி மிக அருகிலேயே தான் இருக்கிறது. கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உயர்நிலையை பெறுவது நிச்சயமாகவே நிச்சயமாகவே சொல்கிறேன், நீங்கள் உயர்நிலையை பெறுவது திண்ணம். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இது தேவ வாக்கு. நாம் நம்முடைய வாழ்க்கையை எந்த ஒரு பட்டியலும் இன்றி வாழ்க்கையை வழிநடத்துகிறோம். அதன் விளைவாக எரிந்து தவிக்கின்றோம். இந்த வீணான வாழ்க்கை முறையிலிருந்து தப்பிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். மனிதன் கடவுளை நாட முயற்சி செய்யாவிட்டாலும் சாந்தி, சந்தோஷ, சௌக்கியம் மற்றும் சுதந்திர இவற்றையாவது நாடலாம். அமைதி, ஆனந்தம், சந்தோஷம் மற்றும் சுதந்திரம். அவர் இப்போது இவற்றை கூட தேடுவதில்லை. அவர் அவற்றை எப்படி பெறுவது என்று கற்றுக்கொள்ள முயற்சிக்கவில்லை. எப்போதுமே சுழல்கிறது காலச்சக்கரம், அது ஓய்வதே இல்லை. மனிதனும் எப்போதும் உழைத்து கொண்டே இருக்கிறான். உழைத்தால் மட்டுமே அவன் பசியாற முடியும். அந்த வட்டத்திலிருந்து நிவாரணம் கிடையாது. அவனுக்கு இப்போது கிடைக்கும் ஒரே அமைதியும் மகிழ்ச்சியும் ஒரு கணமானவை. இதோ இப்போது அடுத்த நிமிடமே போய்விட்டது. வலி மகிழ்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. மகிழ்ச்சி என்பது வலி இல்லாததுதான். பூமிக்கு பாரமாக மனிதன் ஏன் வருடக்கணக்கில் வாழ வேண்டும்? எவ்வளவு அரிசியோ கோதுமையோ வருடா வருடம் சாப்பிட்டாலும் தனக்கோ மற்றவர்களுக்கோ சந்தோஷமோ சமாதானமோ திரும்ப வராமல் இருக்கிறதா?
நீங்கள் தீவிரமாக காற்றை பம்பு செய்யும் போது மட்டுமே பெட்ரோமாக்ஸின் ஒளி பிரகாசமாக தெரியும். உங்கள் ஒளியும் மங்கி மிக அருகில் உள்ளது. எனவே தீவிரமாக பம்ப் செய்யுங்கள். அதாவது ஆன்மீக பயிற்சியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை சிறப்பாக ஒளி பரவ செய்யுங்கள். உங்கள் அருகில் வரும் அனைவரிடமும் உங்கள் ஒளியை நீங்கள் பரவச் செய்யுங்கள். என்னுடைய ஒளி எப்பொழுதும் உங்கள் மீது மட்டுமே இருக்கும்.